நமக்கெல்லாம் ஒரே தாய் அப்படி சொன்னால் பாரத தாய் தான். காரணம் என்னன்னா, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த நாடு பல விஷயங்களில் ஒன்றாக இருக்கு. உதாரணத்துக்கு சிவபெருமான் ஒன்றாக இருக்கிறார், சக்தி பீடம் ஐம்பத்தி ரெண்டு இருக்குது, ஜோதிர்லிங்கங்கள் பன்னிரெண்டு இருக்குது, சதுர்தாம் என்று சொல்லக்கூடிய சங்கரரால் நிறுவப்பட்ட நான்கு மடங்கள், சான்றோர்கள், இப்படி எல்லாம் ஒன்றாக இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு அடிநாதமாக இழையோடி கொண்டிருக்கக்கூடிய சகோதரத்துவம். இந்த சகோதரத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தினம்தான் ரக்ஷாபந்தன். இந்த ரக்ஷாபந்தனுக்கு புராண காலத்தினுடைய ஒரு வரலாறும், அது மட்டும் இல்லாமல் சமீப காலத்தினுடைய ஒரு வரலாறும் இருக்கு. ரக்ஷாபந்தன் அப்படி சொல்லிட்டு சொன்னா, ஒரு சகோதரியானவள் தன்னுடைய அண்ணனாக தன்னோடு பிறக்காத தன்னுடன் பிறந்தவனுக்கு எப்படியா இருந்தாலும் சகோதரி என்று கட்டுவாள். இந்த விழாவினுடைய அடிப்படை எப்படி ஆச்சுன்னா, தன்னை தன்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவாதவனை கூட சகோதரனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம். மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய கைகளில் அடிபட்ட உடனே பதறி துடித்து திரௌபதி அவங்க வந்து தன்னுடைய சீலையிலிருந்து எடுத்து கட்டுறா, கயிறு கட்டுறா. அதாவது சீலையை வந்து காயத்துக்கு கட்டுறா. அதன் பிறகு நடந்தது தெரியும். இந்த துச்சாதனன் வந்து அவளை அந்த அரச அவையில் அவமானப்படுத்துகின்ற போது கிருஷ்ண பரமாத்மா அவளை காத்தான். அதே போல் அலெக்சாண்டர் போரஸ் புருஷோத்தமனுடைய அந்த போர், அலெக்சாண்டருடைய படை தோற்று ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற போது மறுநாள் போரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. அந்த நேரத்தில் அவருடைய மனைவி ருக்ஸானா என்று சொல்லக்கூடிய அந்த அம்மா வந்து இரவோடு இரவாக வந்து யார் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தி கொள்ளாமல் புருஷோத்தமனுடைய கைகளில் ராக்கியை கட்டுறா. அவ தெரிந்து வைத்து கொண்டா, தன்னுடைய கணவன் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படி சொன்னால் என்னுடைய சகோதரனால தான் முடியும் அப்படின்னா, அப்போ அந்த சகோதரன் யாரு, நாம் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு புருஷோத்தமனுக்கு கயிறு கட்டி சகோதரனாக அவள் ஏற்றுக்கொள்கிறார். அப்பேற்பட்ட ஒரு பந்தம், அந்த ஒரு பந்தத்தினால தான் வரலாறு திரும்பி மாறியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ரக்ஷாபந்தன் என்பது நம்முடைய நாட்டினுடைய ஒரு தேசிய விழா. அது நாம் எல்லோருமே கூட இந்த சகோதரத்துவத்தை போற்றுகின்ற, அனைவரும் பாரத தாயினுடைய குழந்தைகள் என்ற விஷயத்தை போற்றுக்கொள்ளக்கூடிய இந்த ரக்ஷாபந்தன் தினத்தை நாம் எல்லோரும் கொண்டாடணும். வணக்கம்.